தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தங்கியிருந்ததாக நம்பப்படும் பதுங்கு குழியை இன்றைய நாங்கள் அந்த போட்டோ வந்து தான் காட்டுறது. இதை பாருங்கோ. ஃபுல்லாக சேறு சேறியாச்சு. அது தெரியா இத்தனை வருஷமா அப்படியே கிடக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், puththukkudijiruppu குழந்தை இயேசு ரோட்டில், அந்த மந்திவிலுக்குள்ள ரோட்டில் நிற்கிறோம். வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Regi. இன்றைக்கு நாங்கள் puththukkudijiruppu குழந்தை இயேசு வீதியில் அமைந்துள்ள அந்த உங்களுக்கு விடுதலை புலிகளினுடைய தலைவர், தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தங்கியிருந்ததாக நம்பப்படும் பதுங்கு குழியை இன்றைய நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பல வதந்திகள், பல உண்மைகள் இந்த இடத்திலே எழும்பியிருந்தன. இன்றைய நாளில் நாங்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று உள்ளுக்கு என்ன இருக்கிறது, அதை யார் பாவித்தார்கள், எப்படி பாவித்தார்கள், என்ன தேவைக்கு பாவித்தார்கள் என்பதை இந்த காணொலியில் நீங்கள் பார்வையிடலாம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். அதுக்கு முன்பாக நீங்கள் இதுதான் முதல் தடவை ரெஜி பிளாக்குக்கு முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய உறவுகளுக்கும் இதை பகிர்ந்தளியுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இதான இந்த மெயின் வாசல். இப்படியே வந்து இதுக்குள்ளால வந்து நான் நினைக்கிறேன் இந்த திட்ட வீடு இப்போ கட்டி கொடுத்துருக்கு நம்மளோட. இதுவும் ஒரு இதாக இருக்கிறது.
இது இப்படியே கீழே போகுது. இது கீழே போகுது. கொஞ்சம் நிறைய தூரம். கவனம், கவனம். பார்ப்போம், இது அங்கால பாஷை கொண்டு பார்ப்போம். எது? இது மேலே டேங்க் இருக்கு. ஆனால் இதுண்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய ஒவ்வொரு கட்டிடத்தின் எவ்வளவு புஷமத்தை பாருங்க, இதுண்ட புஷத்தை பாருங்க, இதனுடைய அகலம் எவ்வளோ இருக்குது. கிட்டத்தட்ட 2 12 இஞ்சி, நான் நினைக்கிறேன் ஒரு அடி அகலமான இந்த கட்டிடமாக இருக்கிறது. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் பெரிய கேடர்கள், பானா கேடர்கள் எல்லாம் வச்சு தான் இந்த பங்கர் வந்து, இந்த நிலக்கீழ் பங்கர் செய்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, இதில் சண்டை நடந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கிறது. இங்கே இதுக்குள்ள எல்லாம் பாருங்க, சரியான கம்பிகள், பெரிய பெரிய மூத்த கம்பிகள். பாருங்க, இதுக்குள்ள கேடர்கள் எல்லாம் இருக்கு. சண்டை நடந்துதான் இருக்கு இந்த இடத்துல. என்னென்றால் இந்த ரவுண்ட்ஸ் அடியில இருக்கு. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தற்போது அது தண்ணி டேங்க் தாங்கியாக அது இருக்கிறது. தண்ணி தொட்டியை தாங்கிய டேங்காக கிடக்குது. எல்லாம் கிண்டி அவங்க மூடிட்டாங்க. ஃபுல்லாக பாருங்க, என்ன கம்பிகளும் அதுவும் இதுமா தான் இருக்கு. பார்ப்போம், அங்கால போய் பார்ப்போம். உடைச்சவங்க. ஃபுல்லாக மூடிட்டாங்க. இது ஒரு சின்ன ரெண்டு குழி இருக்கு. என்னத்துக்கு பாவிக்கப்பட்டன்னு தெரியல. ஆனா ரெண்டு குழி தான் இருக்கு. அங்காலையும் இருக்கோ தெரியல.
உறவுகளை நீங்கள் பாருங்கள், இந்த இடத்திலே நாங்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பாவித்ததாக கூறப்படுகிற இந்த பதுங்கு குழியை தான் இந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே பாருங்கள், இந்த ஒவ்வொரு கம்பிகளின் மொத்தம் பெரிய ஒரு மொத்தம். எங்களுடைய விடுதலை புலிகளின் இயக்கம் காலம் இன்றைக்கு இப்போதான் விளங்குது ஏன் அவர்கள் அவர்களை அழித்தார்கள் என்று. அவ்வளவு ஒரு தொழில்நுட்பம் வாய்ந்தவர்கள். இப்போ நார்மலாக இந்த தொழில்நுட்பங்களை பார்த்து விளங்கி கொள்ளலாம் அவர்கள் இதை விட வேற வேற என்ன தொழில்நுட்பங்களை அவர்கள் வைத்திருப்பார்கள் என்று. கிட்டத்தட்ட இந்த பங்கர் உள்ளுக்கு எப்படி இருக்கிறதுன்றதை நாங்கள் அதில் காட்டுவோம். பாருங்க, தொடர்ச்சியாக இந்த பங்கரை ஒத்த இடம்தான் இது. அன்றைக்கு வந்து அது இருக்கு, குண்டு இருக்கு, குழி இருக்கு, காசு இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்குன்னு சொல்லி எல்லாம் கிண்டி துடைச்சி எடுத்து போட்டு போயிட்டாங்க. ஆனால் இதை மட்டும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இது என்ன விட்டுட்டு போனவங்கன்னு தெரியல. முன்னும் கிடக்கையில் போலடக்கு விட்டுட்டு போட்டாங்க. இந்த இடம் ஃபுல்லாக தோண்டி இருக்கிறாங்க. தோண்டி கொடுத்தவங்க அதுகளுக்கு நீட்டாக்கி கொடுப்ப மட்டும் இல்லை, அது பாவம் சனத்துக்குன்னு. நான் இதுதான் அந்த ஒரு இதாக இருக்கும். உனக்கு இதெல்லாம் உடைச்சிட்டாங்க கொஞ்சம்.
பார்த்து.
சரியா?
ம்.
எடுக்கிறீங்களே?
ஓ. இறங்கியாச்சு.
உங்களோட ஃபோனை அங்கே வைங்க, மேலே அங்கேயும் பாதுகாப்பா.
ம்.
வீடியோ எடுக்கிறீங்களே?
அதில் இருக்கு.
இது ஒரு என்னென்ன சொல்கிறது, இதான் அந்த பங்கர். பங்கருக்கு குதிச்சாச்சு. திருப்பி என்னென்னு ஏறுறேன்னு தெரியல, ஒரு தரம் இல்லை, தனியாக தான் வந்தான். பாருங்க, எங்களுடைய தொழில்நுட்பங்கள் எப்படி இருக்குன்றது பார்ப்போம். அதான் பிரச்சனை இல்லை, என்ன நடந்தாலும் நடக்கட்டும். எங்களுடைய தொழில்நுட்பங்களை வெளியில் கொண்டு வரணும். நாங்கள் எப்படி தான் இருந்தாங்கன்றதை இந்த உலக நாடை பார்க்கணும். அதுக்காக இந்த பங்கரை பார்த்து தான் உலக நாடு அறியணுமென்ற அவசியம் இல்லை. ஆனால் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. உள்ளுக்கு இருட்டாக இருக்குது. வெயிட் பண்ணுவோம், லைட் போடுவோம். அப்பா, இதுதான் அந்த இப்போ பாருங்க, இது நான் வந்த பாதை. மேலே எப்படி ஏற போகிறேன்னு தெரியாது. இப்போ ரங்கியாச்சு. இப்படி தண்ணியாக இருக்குது பாருங்க. இது எப்படி இருந்திருக்குமென்று பாருங்க. கொஞ்சம் சரியான நுழம்பாக இருக்குது. ஆனால் இதுக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருக்குது இதுக்குள்ள. இது ஒரு பெரிய ஒரு என்னட்டு சொல்கிறது, நினச்சி பார்க்க இல்லாத அளவுக்கு இருக்குது. ஒரு திக் திக் நிமிடங்கள்னு தான் சொல்லணும் இதுக்கு ரங்கி நாங்கள் போகிறது. அதுவும் வந்து நான் இப்போ தனியாக தான் வந்தேன். ஃபுல்லாக தண்ணியும் சேறாக இருக்குது. இதுக்குள்ளே அப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் எவ்வளோ ஒரு அடி, கிட்டத்தட்ட எத்தனை அடி நீளமாக இருக்குன்னு பாருங்க. இந்த பங்கரா கீழே எவ்வளோ அப்படி இருக்குது. நான் நடந்து வந்த பாதை இதுதான். ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்குது. ரங்குறன் பாருங்க. எங்களுடைய இது அந்த சைட்டால் வந்து இந்த வயரிங்கள் அதுகள் இதெல்லாம் செய்து வச்சிருக்கேன். இந்த பொட்டகத்தை தான் சில நேரம் பார்த்து இவங்கள் என்ன இருக்குது உள்ளுக்கண்டு சொல்லி இந்த பொட்டகத்தை உடைக்கிறதுக்கு தான் இதை ட்ரை பண்ணியிருப்பாங்க. அந்த பொட்டகத்தை தான் காட்டுறேன். இதை பாருங்கோ. இந்த பொட்டகம் தான் இருக்குது. இதுக்கு அங்கால போகையில்லாது ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இது இப்படியே நீளமாக போகுது. அங்கால நீளமாக போகுது. இந்தியாவில் வந்து நிறைய நிறைய அறைகள் இருக்குது.
ஃபுல்லாக தண்ணி தான். கிட்டத்தட்ட நிறைய அறைகள் இதில் இருக்குது. இது என்ன பங்கரா அல்ல இது என்னன்னே சொல்ல முடியல. நான் வாழ்க்கையிலே இன்றைக்கு தான் இதை முதலாக பார்க்குறேன். இப்படி ஒரு தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. திக் திக் நிமிடங்கள் அல்லது அப்படியான நிமிடங்கள் இப்படியான நிமிடங்கள் என்றதை விட இதுதான் ஒரு பெரிய ஒரு திக் திக் நிமிடங்களாக இருக்குது. இங்கே ஒரு அறை இருக்குது, இப்படியே போகுது. இது இவ்வளோ தான் பாருங்க, ஒன்றுமே தெரியலை பின்பக்கம் திரும்பி பார்க்க. மேலெல்லாம் அப்படி இருக்குது. இந்த கதவு வந்து சும்மா நார்மலாக தான் இந்த கதவு ஒரு பலகை கதவு தான் போட்டிருக்கு. இந்த ஜன்னல் இப்படி இருக்குது. ஆனால் ஒரு வேலைப்பாடுகளும் வந்து பாரதூரமாக நடந்திருக்கு. தண்ணி இதோட கால் அழுகுதோ கை அழுகுதோ தெரியல, அவ்வளோதான் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் இந்த பொட்டகம் தான் பெரிய ஒரு புதிராக இருந்தது. இந்த பொட்டகத்தில் என்ன உள்ளுக்கு அப்படி இருக்குன்னு தெரியல. நல்ல இருக்குது உள்ளுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. ரைட், இவ்வளோ தான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. ஏறுகிறேன் பாருங்கோ. திரும்பி பார்த்தா ஒன்றுமே தெரியலை, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. கொரோனாக்காக இதை பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணல என்று சொல்லி அதில் நின்று ஸ்ட்ராங்காக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய மாதிரி இடம் இல்லை. இது நார்மலாக தான் காட்ட இயலும். பாருங்க, திருப்பியும் காட்டுறேன். இது வந்து வேறு இருட்டாக இருக்குது. வீடியோவே பெருசாக இதுண்டாதான். இந்த உயரம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 40 அல்லது 50 அடி வரும். அதில் ஆகா கீழே ஆழம் பாருங்க. ஓகே, இதுதான் இவ்வளோ தான் என்னால் போட இயலும். நான் தனியாக வந்தபடியாக ஒன்றும் செய்ய இல்லாத மாதிரி இருக்குது. பாருங்க உறவுகள்.
ஆமாம் ஆமாண்ணே, எடுங்கோ காணும். இருக்கு ஃபுல்லாக சேறு சேறியாச்சு. கால் அழுகுதோ தெரியா, இத்தனை வருஷமா அப்படியே கிடக்கு.